சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நற்றுணையாக நமச்சிவாயவே வாழ்க வளத்துடன். பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். நம்ம வாழ்க்கையில் அழகு, பணம், இன்னும் நிறைய விஷயங்கள் அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாங்க. எல்லாமே கசந்து போயிடும், வெறுத்து போயிடும், திகட்டி போயிடும், சீ போ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கூட எல்லாமே போயிடுங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு நிலச்சி நிற்கன்னு நினச்சிக்கிட்டு, நினச்சி இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு, இது பின்னாடியே உழண்டுக்கிட்டு நிறைய விஷயங்களை நியாயமான சரியான நல்ல விஷயங்கள் நம்ம இழந்துக்கிட்டே இருக்கோங்க. வாழ்க்கையில் புரியாமல் அப்படியே ஓடிக்கிட்டேவும் இருக்குங்க. எப்பவுமே திகட்டாதது, சலிக்காதது, வெறுக்காதது, போதும் அப்படின்னு சொல்லாதது ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா அது பக்தி மட்டும்தாங்க. இறைவனிடத்தில் நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோன்னா உண்மையான நிலை எதுன்னு நமக்கு புரிய வந்துடும். அப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், குழப்பங்கள், இதுக்கு எல்லாத்துக்குமே சரியான விடையை இறைவன் நமக்கு தருவாருன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. மாயையில் உழண்டுக்கிட்டு நிலச்சி இல்லாதது நிலச்சி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அது பின்னாடி ஓடிக்கிட்டு நிலச்சி இருக்கிறது எதுன்னு நம்ம தெரிஞ்சிக்காத, நிலச்சி இருக்கிறது புரிஞ்சிக்காத, அதை தவற விட்டுட்டு ஓடிக்கிட்டே இருக்குன்னு புரிஞ்சிக்கிட்டா போதுங்க. நிலையில்லாத மேலே ஆசைப்படுறதை விடுத்து சரியானது எது, சிறப்பானது எது, நமக்கு எது உன்னதமானது, உயர்வை தரும், மதிப்பு மரியாதையை தரும், இறைவன் நிறு திருவடிகளை நமக்கு இடம் தரும்னு புரிஞ்சு அது பிரகாரம் நம்ம வேலை செய்யும்போது எல்லாமே மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்குங்க. போலித்தனத்துக்கு என்றைக்குமே நம்ம முக்கியத்துவம் தராத இருக்கிறது சிறப்பான விஷயங்க. இறைவன் திருவடியில் சரணாகதி அடைகிறது மட்டும்தான் உன்னதமான விஷயம், மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம், ஆனந்தமான விஷயம். நம்ம சந்ததிகளுக்கும் நமக்கும் எப்பவுமே நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய விஷயங்க. மாயையிலிருந்து கொஞ்சம் வெளியே வந்து உன்னதமான விஷயமான இறைவன் திருவடியை, உயர்வான அந்த திருவடியில் சரணாகதி அடையிறதுக்கான விஷயங்களை நம்ம செய்துகிட்டே இருப்போம். எல்லாம் நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி திருநீலகண்ட நமச்சிவாய.